யாட கைய விட ஆடே கைய இந்த உங்க சண்டை அது கிடக்குதான் நீங்க தான் கல்யாணத்தை கல்யாணத்து பிடிச்சிருக்கீங்க நான் தான் என்ன சொல்லிக்கிட்டான்னு கேளுங்க என்ன பெருசா இவங்கள பாத்தீங்களா இதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அத சொல்லி அப்படி சாமி நாய் ரொம்ப பிடிக்கும் நான் இவங்க ஆத்திரத்துக்கு அனுப்பிடறேன் இது பாருமா நீ புருஷனோட ஒழுங்கா வாடணும்னா உங்க மச்சான் கழுதன்னு சுட்டக்கூடா

மாட்டுக்கு முடியலனா கூட மாட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போறோம்ல அத விடவா கேவலமா போயிட்டு மக ஆத்தா நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் ரெண்டு வாட்டி வர காப்பி வச்சு குடிச்ச இப்ப தலைவலி தேவலங்கிறல்ல சும்மா ரெடி பொண்டாட்டி அத்தான் சுகப்படல உடம்புக்கு முடியலங்கிற பாச்சு இந்த இருக்கிற டவுன் கூட்டிட்டு போய் டாக்டர் கிட்ட காமிக்க அதாச்சி அத்தாச்சி பொண்டாட்டிங்கிறதுக்காக இல்ல நம்ம குடும்பத்தை அண்டி வந்தவங்கிறதுக்காக சொல்றேன் சிலையை மாத்திட்டு கிளம்ப சொல்லு திருப்பத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அங்கே பெரிய பெரிய டாக்டர்லாம் இருப்பாங்க நல்லா பார்ப்பாங்க

அந்த கட்டத்தில் அவங்க தாண்டிட்டாங்க எங்களால மட்டும் இல்ல இனி எந்த டாக்டராலையும் அவங்களை காப்பாத்த முடியாது எப்ப பாக்குறதெல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுதுன்னு சொல்றாங்களோ அப்ப நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் டாக்டர் ஆமா அவங்க முடிவு நெருங்கிட்டதுக்கு அது அறிகுறி அடுத்தது பார்வை மறைய ஆரம்பிக்கும் தூக்கம் தூக்கமா வருதுன்னு சொல்லுவாங்க அந்த நேரத்துல நீங்க வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருங்க

பேச்சை கட்டுறதுனால அப்படி என்ன கெட்டு போயிட்டேன் என்ன கெட்டு போயிடுச்சுன்னா இத பாத்தீங்களா கறி வாங்கி ஐயோ ராத்திரி படுக்கும்போது என்ன ராத்திரி படுக்கும்போது என்ன சொன்னேன் படுனேன் நானும் புருஷன் தட்டக்கூடாதுன்னு இப்படி வெந்து போச்சு நல்ல புத்திசாலிடி நாளைக்கு ஒரு அத நல்லா பண்றீங்க

உனக்கு பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன் இது மதுரை மல்லிப்பூ எனக்கு பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா நான் என்ன தின்னி மாடா சச்சா விளையாட்டுக்கு சொன்னேன் அல்வாவ நீயே சாப்பிடு பூவை நான் வச்சு விடுறேன்

நீ ராசாதிமாரி வீட்ல இருக்கணும். அத விட்டுட்டு இப்படி எல்லாம் செய்ய கூடாது. இதுமே நான் தன்னே எடுக்க வரல. 얘네 மன்னிச்சிடுங்க மர்தே. நான் கூட என்னமோ நினைச்சிட்டேன். அவ மேல இருந்த வெறுப்பு விட்டுட்டே அன்புசிலத் ஆரம்பிச்சிட்டீங்களே. நீங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவர் மர்தே. சந்தியா சின்ன வயசுல இருந்து நானும் மீனாவும் ஒன்னாவே வளர்ந்துட்டோம் என்ன விட்டு அவ பிரிய நினைச்சா அவ மேல எனக்கு பரிதாபமா இருக்கு அவ மேல எவ்வளவு அன்பு செலுத்த முடியுமோ செலுத்துங்க வரத ஆமா இந்த விஷயம் உங்க அக்காவுக்கு தெரியுமா தெரியாது நான்தான் அக்கா கூட பேசுறது இல்லையே இல்ல மருது தான் பெத்த மகளை போல உங்க அக்கா அவளை பிரியமா வளர்த்திருக்காங்க அதனால அவ நிலைமை அவங்களுக்கு அவசியம் தெரிஞ்சே ஆகணும் நீ வேணும்னு அக்கா கிட்ட சொல்லு நாவணங்களே சரி நானே சொல்றேன் மவராசி நீ डियर காய்சா இருக்கணுமா இம்புட்டு பெருக்கும் காசு போட்டு வாங்குற சீலையில இப்படி சும்மா கொடுத்துட்டீர்க்கே ஏன் அத்தா மருது உன்னை ஏத்துக்கிட்ட நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா

வணக்கம்மா நீங்கள் என் பேர் சந்தியா நீ அந்த டவுன் பொண்ணா ஆமாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் உங்களை தேடி வந்தேன்.

இன்னைக்கு நாலு நல்லாலன்னு பேசிட்டாங்களா அதான் அங்க சத்த நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வந்துட்டு நீ போய் படுத்துக்க நீ நீ போய் தூங்க